அனைவருக்கும் வணக்கங்க. கருத்தடை அப்படிங்கிறது சேலஞ்சான விஷயந்தான். அதுலேயும் கற்பகம் வந்து ரொம்ப சேலஞ்ச் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா அதுக்கு டிவிடி வந்துருந்துச்சு. அதை கிளியர் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணலான்ட்டு இருக்கிறப்ப அதுக்கு ரத்த அணுக்கள் வந்து கம்மியாயிருச்சு. மாத்திரை கொடுக்க சொன்னாங்க. அது மாத்திரை வந்து என்னால் கொடுக்கவே முடியலைங்க. அப்புறம் என்னன்னாங்க, ஹீட்டுக்கு வந்துட்டாலும் பண்ண முடியாதுன்னாங்க. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ஹாஸ்பிட்டல்லே வந்து நான் அட்மிஷன் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட 25 நாள் ஆயிடுச்சுங்க. ஆனால் நல்லா ஹெல்த்தியாயிருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஏஆர்வி, அதுக்கு வந்து வேக்சின்னு, அப்புறம் அப்போ வந்து வைரல் ஃபீவர் வந்து அப்போ வந்துட்டு இருந்தது. அதுக்கான ஒரு வேக்சின் எல்லாமே போட்டாங்க. போட்டுட்டு இப்போ ஆப்ரேஷன் முடித்து நான் அதை கொண்டு வந்து அதோட இடத்துல விட்டுட்டேங்க. இதுக்கான செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருச்சு. முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தது வந்து இன்னொரு கேன்சர் டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ வந்து இதுக்கான பில் வந்து ஒரு 13,000 ரூபா நான் கட்டிட்டு வந்துட்டேங்க. முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.